வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைனில் ஐந்து பேர் பலி. பிரிட்டன் யூத ஆலய தாக்குதல், ஆறு பேரிடம் விசாரணை. தரையிறங்கும் போது தொழில்நுட்ப கோளாறு, இங்கிலாந்து சென்ற ஏர் இந்தியா விமானத்தில் பரபரப்பு. அயர்லாந்தில் கனமழை, ஒரு லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. ஜெனீவாவின் முன்னாள் மேயரும் இஸ்ரேலில் தடுத்து வைப்பு. உக்ரைனை சூறையாடிய ஐநூறு ரஷ்ய ட்ரோன்கள், செலன்ஸ்கி வெளியிட்ட முக்கிய தகவல். சுவிஸையும் தாக்கியது அமி புயல். போர் நிறுத்தம் கைகெட்டிய தூரத்தில், பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் உற்சாகம். இனி விரிவான செய்திகள். ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைனில் ஐந்து பேர் பலி. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பொதுமக்கள் ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைனில் ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் வான்வெளி குண்டுகளை வீசி ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் பதினைந்து வயது சிறுவனும் ஒருவன், மேலும் பத்து பேர் பலத்த காயமடைந்தனர். இவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், நேற்றிரவு உக்ரைன் மீண்டும் ஒரு முறை ரஷ்ய தாக்குதலுக்கு உள்ளானது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக Lviv, Ivano Frankivsk, Zaporizhzhia, Chernihiv, Sumy, Kharkiv, Kherson, Odesa மற்றும் குரோவோக்ராட் உள்ளிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் துரதிருஷ்டவசமாக ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பத்து பேர் பலத்த காயமுற்றனர். இந்த பயங்கரவாத தாக்குதலால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. ரஷ்யர்கள் மீண்டும் நமது உள்கட்டமைப்பை குறிவைத்துள்ளனர். புட்டினுக்கு எதிராக அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு செலன்ஸ்கி கூறியுள்ளார். பிரிட்டன் யூத ஆலய தாக்குதல், ஆறு பேரிடம் விசாரணை. பிரிட்டனின் மான்செஸ்டர் நகரில் உள்ள யூத ஆலயம் அருகே வியாழக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக ஆறு பேரை காவலில் எடுத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், தாக்குதலில் ஈடுபட்ட ஜிகாதி அல்ஷாமி தனிநபராகத்தான் செயல்பட்டாரா அல்லது இது ஒரு பயங்கரவாத சதிச் செயலா என்பதை தெரிந்து கொள்வதற்காக பதினெட்டு முதல் அறுபது வயது வரையிலான மூன்று ஆண்கள் மூன்று பெண்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக கூறினார். கிரேட் மான்செஸ்டர் மாகாண தலைநகர் மான்செஸ்டரில் உள்ள ஹீட்டன் பார்க் ஹீப்ரு யூத ஆலயத்தில் யோம் கிப்பூர் புனித தினத்தை முன்னிட்டு ஏராளமானவர்கள் கூடியிருந்த போது நடத்தப்பட்ட கார் மோதல் மற்றும் கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். தாக்குதல் நடத்திய அல் ஷாமியை போலீசார் சுட்டுக் கொன்றனர். தாக்குதலில் உயிரிழந்த இருவரில் ஒருவர் போலீசார் சுட்டதில் உயிரிழந்தது பின்னர் தெரியவந்தது.
தரையிறங்கும் போது தொழில்நுட்ப கோளாறு, இங்கிலாந்து சென்ற ஏர் இந்தியா விமானத்தில் பரபரப்பு. நேற்று பஞ்சாபின் அமிர்தசரஸிலிருந்து இங்கிலாந்தின் பர்மிங்காமுக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்டது. பர்மிங்காம் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விமானத்தின் அவசரகால ரேம் ஏர் டர்பைன் தானாகவே திறந்து கொண்டது. இதை கவனித்த விமானிகள் சாதுரியமாக செயல்பட்டு விமானத்தை பாதுகாப்பாக தரையிறக்கினர். அனைத்து பயணிகளும் ஊழியர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். விமானம் தற்போது பர்மிங்காமில் ஆய்வில் வைக்கப்பட்டுள்ளதால் அங்கிருந்து டெல்லிக்கு செல்லும் அடுத்த விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அயர்லாந்தில் கனமழை, ஒரு லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. அயர்லாந்தில் உருவான ஆமி புயலால் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் டானகல், லீட்ரீம் உள்ளிட்ட நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. இதனிடையே புயல் கரையை கடந்த போது நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. அப்போது ஏராளமான மரங்கள், மின் கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் அங்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள் இருளில் மூழ்கின. ஆமி புயல் காரணமாக டப்ளின் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட வேண்டிய நூற்று பதினைந்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் தாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்ல முடியாமல் அவதியுற்றனர். அதேபோல் ரயில் சேவையும் கடுமையாக பாதிப்படைந்தது. ஜெனீவாவின் முன்னாள் மேயரும் இஸ்ரேலில் தடுத்து வைப்பு. ஜெனீவாவின் முன்னாள் மேயர் ரெமி பஹானி காசா உதவி படகுகளில் பங்கேற்றதற்காக இஸ்ரேலில் இன்னும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அங்கு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பத்து சுவிஸ் நாட்டவர்களில் அவரும் ஒருவராவார். பத்து கைதிகளும் ஒப்பீட்டளவில் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக சுவிஸ் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. டெல் அவிவில் உள்ள சுவிஸ் தூதரகத்தைச் சேர்ந்த ஒரு குழு ஞாயிற்றுக்கிழமை காலை தெற்கு இஸ்ரேலில் உள்ள கிட்சியோட் தடுப்பு மையத்திற்கு இரண்டாவது முறையாக விஜயம் செய்ததாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் மற்றும் கைதிகளின் வழக்கறிஞர்களுடன் தொடர்பில் இருப்பதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆர்வலர்கள் சுவிட்சர்லாந்துக்கு திரும்புவதற்கான திகதி எதுவும் சுவிஸ் வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸின் அலுவலகத்தால் அறிவிக்கப்படவில்லை. உக்ரைனை சூறையாடிய ஐநூறு ரஷ்ய ட்ரோன்கள், செலன்ஸ்கி வெளியிட்ட முக்கிய தகவல். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய சமீபத்திய ட்ரோன் தாக்குதலில் ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் ரஷ்யா ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஐநூறுக்கும் அதிகமான ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த தாக்குதலில் உக்ரைனின் Lviv, Ivano Frankivsk, Zaporizhzhia, Kharkiv, Kherson, Sumy, Odesa ஆகிய பல நகரங்கள் குறிவைக்கப்பட்டுள்ளன. போலந்து எல்லைக்கு மிக அருகில் அமைந்துள்ள லிவிவ் நகரில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் நான்கு பேர் வரை உயிரிழந்துள்ளனர். ஜபோர்சியாவில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அப்பகுதியின் பிராந்திய ஆளுநர் அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவின் இந்த பயங்கரவாத தாக்குதலில் பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாக செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யாவின் தொடர் குண்டு வீச்சுகள் காரணமாக உக்ரைனின் உள்கட்டமைப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றனர்.
சபோர்ஜியாவில் மட்டும் சுமார் எழுபத்து மூவாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றனர். சுவிஸையும் தாக்கியது அமி புயல். அமி என பெயரிடப்பட்டுள்ள புயல் ஐரோப்பிய நாடுகளில் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அயர்லாந்தில் ஒரு மீட்டர் உயரத்துக்கு அலைகளை எழுப்பியுள்ளதுடன் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்தார். விமான மற்றும் ரயில் போக்குவரத்துகளும் முடங்கின. வடக்கு பிரான்சில் பலத்த காற்று வீசியதுடன் அமி புயலினால் இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோருக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்திலும் இந்த புயல் காற்றினால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. விமானங்கள் புறப்படுவதில் தாமதங்கள் ஏற்பட்டன. எனினும் இந்த புயலினால் சுவிஸில் பெரிய அளவில் சேதம் எதுவும் பதிவாகவில்லை. போர் நிறுத்தம் கைகட்டிய தூரத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் உற்சாகம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கொண்டு வந்த இருபது நிபந்தனைகளை கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். அதையடுத்து போர் நிறுத்தம் கைக்கட்டும் தூரத்தில் வந்துவிட்டதாக ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் உற்சாகம் வெளியிட்டுள்ளார். பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் முன்வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனை தாமதமின்றி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டுமெனவும் இப்போது நாம் அமைதியை நோக்கி தீவிரமாக நகரும் வாய்ப்பு உள்ளது எனவும் மக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு போர் நிறுத்தம் கைக்கட்டிய தூரத்தில் உள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். பாலஸ்தீனத்தில் இடம்பெறும் இரண்டு வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் இந்த இருபது அம்சங்களை கொண்ட ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருந்தார். அதனை தற்போது ஹமாஸ் அமைப்பினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர்.